Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, ஏன் உத்தரவு என்று கூட எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையை புரிய வைத்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கப் போகிறேன். நீ மனிதனிடம் மனிதனாக பழகு, அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் பழகு, காலத்தோடு பழகு, என் சிந்தனையோடு பழகு என் செல்லமே. பிறகு யாருக்கும் சிரமமே ஏற்படாத வலை வகையில் பழகு. அதேபோல் உன் பேச்சும் அமைதியுடன் இருக்கட்டும். நான் சொல்வது புரியுதா என் செல்லமே? நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது. ஏனென்றால் குணங்கள் இருக்கிறதே, அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். அதேபோல் யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது. உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? மௌனம் மட்டும்தான் என் செல்லமே. சில இடங்களில் நீ நினைக்கலாம், சாயப்பா என்னை ஏறெடுத்து ஏன் கண்ணெடுத்து கூட பார்க்கவில்லை என்று. அப்படிப்பட்ட அந்த நினைவை உன் மனதிலிருந்து அறவே தூக்கி எறிந்துவிடு. எத்தனை பேர் என்னை உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள். அவர்கள் சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் அவரை விட்டு நான் வேறு எங்கே செல்ல முடியும் என் செல்லமே? நான் ஒன்று சொல்லட்டுமா? என் பக்தர்களின் மனமே என் சிம்மாசனம். என் பக்தர்களின் மனமே என்னை என் சிம்மாசனம். என்னை நம்பி ஏமாந்தவர்கள் என்று பேச்சுக்கு இடமே இல்லை. ஆம் செல்லமே, நிம்மதியான பயணம் செய். அந்த இடத்தில் உனக்காக எப்பொழுதும் உன் சாயப்பா உன்னோடு எப்பொழுதும் நான் இருப்பேன். துவாரகாமாயிலிருந்து உனக்கான உனக்கானதை செய்து கொண்டே இருக்கிறேன் அல்லவா? என்னை அடைய பல பாதைகள் உண்டு. அதில் நீ விரும்பும் வழியை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் மனதை ஒரு நிலைப்படுத்தினால்தான் இந்த சாயப்பாவை அடைய முடியும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என்னை முழுமையாக நம்ப வேண்டும். என்னுடைய தாரக மந்திரத்தை பின்பற்ற வேண்டும். நம்பிக்கை, பொறுமை.
நான் ஒன்று சொல்லட்டுமா? சிலருக்கு பக்தி பாதை எளிமையானதாக இருக்கும், சிலருக்கோ கஷ்டமானதாக இருக்கும். இடைவிடாத பிரார்த்தனையும் நிலையான பக்தியும் என்னை திருப்தியடை வைக்கும். புரிகிறதா? அதேபோல் மனதில் தூய்மையான அன்பு தோன்றினால் எந்த விதத்திலாவது பகவானை சென்று அடைந்து விடலாம். நாம் நம் சாய்நாதரே கதி என்று இருப்போம், எப்போதும் இருப்போம், அவர் எப்போதும் நம்மிடையே இருப்பார் என்பதை மனதார நீ உணர வேண்டும் என் செல்லமே. போலத்தான் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்ய வேண்டாதே, எதுவும் செய்யாதே. நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை முதலில் வளர்த்துக்கொள். நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக அந்த சமயத்தில் ஒவ்வொன்றாக உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்கள் அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பார்கள், இருந்திருப்பார்கள். அப்படித்தான் எல்லோரும் முயற்சி செய்து தான் வந்திருப்பார்கள். எல்லோரும் எடுத்தவுடன் பெரிய ஆளாகி யாரும் வர வந்திருக்க மாட்டார். அவர்களுக்கென்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் அனுபவித்துத்தான் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பார்கள். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். ஆனால் இவையெல்லாம் முயற்சி செய்வதற்கு சற்று கஷ்டமானதாகத்தான் இருக்கும். முதலில் முதலில் கஷ்டமானதாகத்தான் இருக்கும். அதையே பழக்கப்படுத்தி கொண்டால் மிகவும் வாழ்க்கையில் எளிதாக அந்த இலக்கை தொட்டுவிடலாம். இந்த சாயப்பாவை மீறி எதுவும் நடக்காது. தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ள வேண்டாம். நீ தத்தளித்து கொண்டிருக்கும் சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி உன்னை மேலே தூக்கி விடுவேன். கவலைப்படாதே என் செல்லமே, நிச்சயமாக அனைத்தும் மாறும். அந்த இடத்தில்தான் நீ இருக்கிறாய். உனது எண்ணங்கள் அனைத்தையும் நிச்சயமாக மாற்றித் தருவது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. எனக்கென்று யாரும் இல்லையே என்று தவறாக நடக்கிறதே என்ன செய்வது என்று நினைக்க நினைத்து மட்டும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன் உன் சாயப்பா. நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரமில்லாமல் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள்.
யார் உன்னை விட்டு விலகினாலும், உன்னுடன் பேசாமல் இருந்தாலும், உன்னை புறக்கணித்தாலும் அவர்களை பற்றி நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை வெறுத்தவர்கள், உதாசீனப்படுத்தவர்கள், உன் நம்பிக்கையை கெடுத்தவர்கள், அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற உன் சாயப்பா நான் அருள்வாளிப்பேன் என் செல்லமே. உன் காத்திருப்புக்கு என்றும் வீண் போகாது. உன்னுடைய உழைப்பும் அதே போலத்தான் என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் நிச்சயமாக விரைவில் நிறைவேறப் போவது நிதர்சனமான உண்மை. உனக்கான நேரம் எல்லாம் நல்ல நேரம் இப்போது தொடங்கிவிட்டது என் செல்லமே. நிம்மதியோடு வாழப்போகிறாய். எல்லா வளமும் பெற்று சௌபாக்கியத்துடன் வாழும் காலம் அருகில் வந்து வந்து விட்டது. இதோ அதற்கான அறிகுறிகளை நீ பல தருணங்களில் உணர்ந்திருப்பாய். நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தியை கேட்பாய் என் செல்லமே. அல்ல அந்த சமயத்தில் சாயப்பா இது கனவா நிஜமா, என்னதொரு எப்படி இந்த மாற்றம் நடந்தது என்று சந்தோஷப்படுவாய், ஆனந்தப்படுவாய். முருக சாயி சாயி என்று நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். அனைத்தும் நல்லதொரு விதமாக நடக்கும். இழந்ததை மீண்டும் பெறுவாய். உனக்கு குறைகள் எதுவும் ஏற்படாது. நான் பார்த்து கொள்வேன். நிச்சயமாக உனக்கு பல நல்லதொரு அதிசயத்தை நிகழ்த்தப் போவது உன் சாயப்பா. ராஜயோகத்தில் பிறகு வாழப்போகிறாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.